நந்தி வாயிலிருந்து தண்ணி வருது, தெரியுதுங்களா?
இது எனக்கு அவ்வளோ சொல்ல தெரியாது.
நல்லது.
இது வந்து அந்த காலத்துல நந்தி வாயில ஜலம் வரும்னு சொல்லுவா. அப்பெல்லாம் சுமார் ஒரு 60 வருஷத்துக்கு முன்ன. இப்போ
அநேக நமஸ்காரம். தக்கோலம் கோவில் இருந்து எம் ஜெயலட்சுமி. இங்கு வந்து கங்காதீஸ்வரர் அம்பாள் பேர் வந்து மோகனவல்லி தாயார். சுமார் ஊர் பேர் தக்கோலம். சுமார் 200 ஆண்டுகளுக்கு முன் பழமையான கோவில் இந்த கோவில். இந்த கோவில் சிறப்பு என்னவென்றால், இங்கு வந்து நந்தி வாயில ஜலம் கொட்டிகிட்டே இருக்கும். அந்த நந்தி வாயில ஜலம் கொட்டி அப்படியே சுற்றி வந்து குளம் இருக்குது. அந்த குளத்துல விழுந்துரும். அந்த குளத்துல தாமரம் அல்லி எல்லாமே இருக்குது. இந்த கோவிலை என்ன நீங்கள் வேண்டிண்டு கல்யாணம் ஆகணுமா, குழந்தை பிறக்கணுமா, இல்லை வீட்டில் என்னென்ன பிரச்சனையாக ஏதாவது இருந்ததுன்னா நோய் நொடி எல்லாத்துக்குமே வந்து நெய் விளக்கு ஏற்றுறதோ உங்களால் என்ன முடியுமோ வேண்டிண்டு செஞ்சீங்கன்னா அந்த இது வந்து உங்களுக்கு சீக்கிரமாக சுபம் கிடைக்கும். இந்த இது வந்து மெட்ராஸ்லேருந்து ஒரு 75 கிலோமீட்டர் தொலைவில் தக்கோலம் இருக்கிறது. தக்கோலத்தில் வந்து கேட்டிங்கன்னா அட்ரஸே வேண்டாம், கங்காதீஸ்வரர் எங்கே இருக்குன்னா எல்லாமே சொல்லிடுவா. இதனுடைய சிறப்பு இதுதான்.
லக்ஷ்மி இங்கே பார்த்தீங்கன்னா அழகாக சொன்னாங்க கோவிலோட வரலாறு. கோயிலுக்குள்ள போய் பார்ப்போம். இங்கே பார்த்தீங்கன்னா காசி விஸ்வநாதர் இருக்கார், பக்கத்துலேயே பிள்ளையார் இருக்கார். பிள்ளையாருக்கு வந்து மூஞ்சூர் வாகனம் இருக்குது.
எங்க சித்தி ஊருன்னு போடு.
சிவன், விசாலாட்சி, அன்னபூர்ணி சுவாமிலாம் இருக்கு. இங்கே சித்தி ஊராமே எங்கள் அக்காவோட தங்கை இல்லை, எங்கள் அம்மாவோட தங்கை வளர்றாங்கன்னு தெரியுது.
அக்காவோட தங்க, அக்காவோட தங்க.
இன்னும் உங்களுக்கு வந்து இன்னும் இதுலேயே தான் இருக்காங்க. ஸோ இது ஒரு பாதாள கோவில் மாதிரி இருக்குது. வென்டிலேஷன்லாம் பாருங்கள், என்ன அழகாக வச்சுருக்காங்க பாருங்கள், சூப்பராக வச்சுருக்காங்க கோவில். இது ஒரு புராதன கோவில் இது.
மோகனவல்லி
இவங்க தான் வந்து நம்ம
இருந்தாட்டனே உன்னிந்தி தான்.
மோகனவல்லி தாயார்.
இதே இதே அண்ணாமலை நீங்க சித்தி போறீங்க, பார்த்து வாங்கம்மா.
ஸோ இதை பார்த்தீங்கன்னா
என்ன
இது வந்து ஒரு பாதாள கோவில் மாதிரி இருக்குது. இங்கே வரும்போதெல்லாம் பார்த்து வரணும்.
பார்த்து வாமா.
ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஜலகண்டேஸ்வரர் மாதிரி அழகாக வருது பாருங்க.
இதுதான் இங்கதான், இங்க இருந்து அங்க போகுது.
இதோ பாருங்க, நந்தி வாயிலிருந்து தண்ணி வருது, தெரியுதுங்களா? இதோ பாருங்க.
இதுதான் மெயின், இதுதான் நந்தி. இங்க இருந்து அங்க போயிட்டு குளத்துக்கு போகுது.
ஸோ இது ஒரு பயங்கர ஆச்சரியம் இது. இந்த பாருங்க, நந்தி வாயிலிருந்து தண்ணி சூப்பராக வருது பாருங்க.
வந்து அதுல விழுந்து சுத்தி குளத்துக்கு போகும்.
அப்படியே இதுலேருந்து அப்படியே சுற்றி குளத்துக்கு போகுது.
நந்தி
இதை பாருங்க, இதை பார்த்தீங்களா என்ன ஒரு அழகான கோவில் இது. இங்கே பார்த்தீங்கன்னா முருகர், வள்ளி தெய்வ யானை, ஆறுமுகம் கொண்ட முருகர் சுவாமி இங்கே இருக்கார். இது வந்து இந்த கோவில் பார்த்தீங்கன்னா ரொம்ப பாழடைஞ்சு போச்சு. சமீபத்தில் வந்து இந்த கோவிலை வந்து புதுப்பித்திருக்காங்க. ஸோ இந்த தூண் எல்லாமே புதுசாக வச்சுருக்காங்க இப்போதைக்கு. பழைய தூண் எல்லாமே போயிடுச்சு. நம்ம பார்த்தீங்கன்னா சிவனை நோக்கி வந்துட்டோம். இப்படியே பார்த்தீங்கன்னா குளம் அங்கே தெரியும். இதுக்கு பின்னாடி தான் வந்து இவர் தான் சிவன். பாருங்க, கங்காதீஸ்வரர். என்ன அழகாக இருக்கார் பாருங்க. கங்காதீஸ்வரர் வந்து பிரமாதமாக இருக்கார். ஸோ இந்த வரலாறை வந்து நம்ம அந்த இந்த கோயிலை போய் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சித்தி, இந்த கோயில் எப்படி இருக்கு? உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
சூப்பரா இருக்கு கோவில்.
மோகன், எப்படி இருக்கு கோயில்?
நல்லா பார்க்க வேண்டிய இது கோவில் ஸ்தலம்.
பார்க்க வேண்டிய ஸ்தலம்.
ம், நல்லா இருக்கா? உங்கள் பேர் சொல்லுங்க.
சூப்பராக இருக்கு. என் பேர் கற்பகம். என் கற்பகம்.
ம், என் கற்பகம்.
தக்கோலம் வந்திருக்கிறேன். தக்கோலம் தங்கா வீட்டுக்கு வந்திருக்கிறேன். தங்கா வீட்டுக்கு வந்திருக்கிறேன். வந்து எல்லாம் சுற்றி பார்த்துன்னு இருக்கிறேன். என் பையன் தான் போட்டாலும் எடுக்கிறான்.
என் பேர் ஜெயலட்சுமி.
சரி, நீ சொல்லுங்க.
எங்க அக்கா, எங்க அக்கா பையன், மருமக, அவங்க ரிலேஷன் எல்லாம் வந்திருக்காங்க. பார்க்க வேண்டிய கோவில்.
தட்டில் காணிக்க போட மாட்டேங்கிறீங்களே.
போட்டேன் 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 போட்டேன்.
ம்,
நான் போட்டேன். உங்க அண்ணி போட்டாங்க. அண்ணியா என்ன அண்ணி தானே? அண்ணி இல்லையா?
கட்சி பேர்
பார்த்து பார்த்து. ஸோ இந்த கோவிலை சுற்றி கிராமங்கள் தான். இந்த பாருங்க, எல்லாமே ஒரு சின்ன கிராமம். பின்னாடி பார்த்தீங்கன்னா பெரிய குளம் இருக்குது. இந்த பாருங்க, அங்கே நந்தி வாயிலும் தண்ணி வந்தது. அந்த குளத்தை அந்த கோவிலை சுற்றி இதில் வருது பாருங்க. கோவிலை சுற்றி ஒரு ஆறு அழகாக இருக்குது பாருங்க.
இந்த பயனுள்ள தகவல், இந்த கோவிலோட சிறப்பு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஒரு சின்ன லைக் போடுங்க.
ஸோ இப்போ கொஞ்சம் வறண்டு போயிருக்கு. எல்லாம் தண்ணி நல்லா ஓடும்.
இது போல் சுவாரஸ்யமான கோவில் அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.
நான் இதெல்லாம் குளிச்சிருக்கேன் சின்ன வயசில் வந்து.
Thanks for.